Siragadikka Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரேகா வந்து சத்யா கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு உன் ஃபேமிலியை மீட் பண்ணணும் போல ஆசையாக இருக்குது. நீ வந்து உன்னுடைய சொந்த பந்தம்னு சொன்னதும் அவங்களெல்லாம் மீட் பண்ணணும்னு ஆசையாக இருக்கு. நீ வந்து உன்னுடைய வீட்டுக்கு என்ன கூட்டிகிட்டு போறியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு என்ன, தாராளமாக கூட்டிகிட்டு போகணும் ஆச்சி வாங்கன்னு சொல்லிட்டு சத்யா வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. சந்திரா மட்டும் தான் இருக்காங்க. சத்யா யாரோட இதுன்றாங்க. மா நான் வேலை செய்கிறேன்ல ஓனரோட மகமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வாங்க வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு சேரெல்லாம் போட்டு ரொம்பவே கவனிக்கிறாங்க சந்திரா வந்து. உடனே ஆன்ட்டி நீங்கள் தானே சத்யாவுடைய அம்மா, மகனை எப்படி வளர்க்கணுமோ அந்த அளவுக்கு அவ்வளோ அருமையாக வளர்த்துருக்கீங்க, ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து ரொம்ப ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு வந்து அழுறாங்க. நம்ம சந்திரா வந்து இப்படிப்பட்ட வார்த்தை கேட்கதாமா நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன், எனக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. குடிக்கிறதுக்கு உனக்கு ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா? ஏன் ஆண்டி குடிக்கிறதுக்கு மட்டும் தான் ஏதாவது தருவீங்களா? சத்யா சொல்லியிருக்கான் உங்களுடைய சாப்பாடு வேற லெவல் டேஸ்டா இருக்குன்னு சொல்லிட்டு, எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், நீங்க செஞ்சு தருவீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்னம்மா தாராளமாக செஞ்சு கொடுத்தா போச்சுன்னு சொல்லிட்டு விருந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணி விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. இதை பார்த்து ரேகா சந்தோஷப்படுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.